வணக்கம் ஐயா.
வணக்கம் ரமணன்.
நீண்ட நாளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். என்னன்னு சொன்னா, இந்த புரட்டாதி சனி சம்பந்தமா மக்கள் உங்களிடம் வந்து ஒரு கருத்து கேட்டு வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தாங்க.
நிச்சயமா நல்ல விஷயம்.
ஏன்னா உங்களுடைய நிறைய பேர் பார்க்குறவங்க அந்த வகையில இந்த புரட்டாதி சனி சம்பந்தமா உங்களுடைய கருத்து இன்றைக்கு ஒரு மக்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
அது சம்பந்தமா எல்லா தோஷங்கள் நிவர்த்தி எல்லா இது சம்பந்தமானது உங்களுக்கு எது முக்கியமா மக்களுக்கு தேவைப்படுதோ அந்த வகையில விடயத்தை நீங்க கூறணும்.
விடயத்தை கொடுப்போம். நிச்சயமா நிச்சயமா. நன்றி.
சரி ஐயா.
வணக்கம், நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம Pulolyoor ramanan அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்க தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பின்னராக Pulolyoor Ramananஇன் சேனல் மூலமாக, வீடியோ சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. புரட்டாதி சனி விரதம் பற்றிய சில விளக்கங்களை கொடுக்க வேண்டிய ஒரு சூழலிலே உங்களை சந்திக்கின்றேன். பொதுவாகவே இந்த புரட்டாதி மாதம் ஒரு தவ மாதம் என்றுதான் நாங்கள் குறிப்பிடுவோம். காரணம், இந்த புரட்டாதி மாதத்திலே 15 நாட்கள் மகாலய புண்ணிய காலம் அமைகின்றன. அதாவது தென்புலத்தார் வழிபாடு அமைகின்றது. அந்த அதே புரட்டாதி மாதத்திலே 9 நாட்கள் 10 நாட்கள் நவராத்திரி விரதம் கும்பம் வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அதே போன்று 4 அல்லது 5 வாரங்களிலே புரட்டாதி சனி வாரம் அமைகின்றது. எனவே இந்த மாதம் முழுவதுமே ஆன்மீகம் கலந்து அற்புதமான மாதமாக அமைகின்றது. அதனாலே இந்த மாதத்திலே புனிதத்துவம் நிறைந்திருக்கின்றது, தவநிலை நிறைந்திருக்கின்றது, மனங்களிலே தெய்வீக ஆளுமை நிறைந்திருக்கின்றது. எனவே இந்த மாதத்திலே நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான விடயங்களை சரியாக நெறிமுறையோடு கடைப்பிடிப்பது மிக மிக முக்கியமானதாகும். முதலிலே இந்த புரட்டாதி மாதத்திலே நாங்கள் இந்த மகாலய பட்சம் என்று சொல்லப்படுகின்ற தென்புலத்தார் வழிபாடு என்பது மிக முக்கியமானதாகும். நீங்கள் வருடாந்த சிரார்த்தங்கள் திதிகள் கொடுத்தாலும் இந்த மகாலயத்திலே அவர்களுக்கு சிரார்த்தம் செய்வதும் பிண்டம் போடுவதும் தர்ப்பணம் செய்வதும் மிக மிக உன்னதமான ஆசிகளை பெறக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அதை ஒவ்வொருவரும் தவறாது செய்ய வேண்டும். இந்த மகாலய புண்ணிய காலத்திலே உங்களுடைய தாய் தந்தையுடைய திதி என்னவோ அந்த நாளிலே அதை செய்யலாம். இல்லாவிட்டால் அமாவாசை என்று அதை செய்யலாம், சர்வ அமாவாசை என்று. இது ஒரு புண்ணிய காலமாக அமைகின்ற நாட்களாக அமைகின்றது. அடுத்து அமைவது எங்களுடைய நவராத்திரி வழிபாடு. அது எல்லோருமே நாங்கள் கொண்டாடி வழிபடுகின்ற ஒரு விரதம். இந்த புரட்டாதி சனி மிக முக்கியமானதாக அமைகின்றது. அதிலே 4 வாரங்கள் 5 வாரங்கள் என அமைவதுண்டு. இந்த முறை புரட்டாதி சனி வந்து 20/9/2025, 27/9/2025, 4/10/2025, 11/10/2025 என்று 4 வாரங்கள் புரட்டாதி சனி அமைகின்றன. இந்த புரட்டாதி சனியிலே சனீஸ்வரனுடைய வழிபாடு மிக முக்கியமானதாக போற்றப்படுகின்றது.
கன்னி ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கின்ற காலம். சனீஸ்வரனை நாங்கள் எங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தியாவதற்காக எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபடுகின்ற ஒரு முக்கிய நாட்களாக இந்த புரட்டாதி சனி அமைகின்றது. அதிலே யார் வழிபட வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் சும்மா போய் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. யார் யாருக்கு சனி தோஷங்கள் சனி பிரச்சனைகள் இருக்கின்றதோ அவர்கள்தான் மிக முக்கியமாக இந்த வழிபாட்டிலே தம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். சனி பகவான் நல்ல ஸ்தானங்களில் இருக்கின்றவர்கள், சனி பகவான் ராசி நிலையிலே நல்ல நிலையிலிருந்து பலன் கொடுக்கின்றவர்களுக்கு இந்த வழிபாடு அவசியமற்றது. எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபட வேண்டிய ராசிகள் அந்த சனி பகவானால் பாதிக்கப்படுகின்ற ராசிகள் தான் மிக முக்கியமாக அதை செய்ய வேண்டும். அந்த வகையிலே இந்த முறை அந்த சனீஸ்வரனுடைய புரட்டாதி சனி வழிபாட்டிலே ஈடுபட வேண்டிய ராசிகள் முக்கியமாக விருச்சிக ராசி, சிம்ம ராசி, கடக ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. இந்த 6 ராசிகளும் நிச்சயமாக சனி வழிபாடு செய்ய வேண்டும். இதிலே மிக முக்கியமானது என்னவென்றால், சனி பகவான் 4ஆம் இடம் என்று அர்த்தாஷ்ட சனி என்று சொல்லப்படுகின்ற 4ஆம் இடத்திலே அமைவது விருச்சிக ராசினருக்கு. அதே போல சிம்ம ராசினருக்கு கண்டச்சனி என்று சொல்லப்படுகின்ற 7ஆம் இடத்திலே அமைகின்றார். அதே போன்று கடகராசினருக்கு அட்டமச்சனி என்று சொல்லப்படுகின்ற 8ஆம் இடத்திலே அமைகின்றார். அதே போன்று மகர ராசி, கும்பராசி, மீனராசிக்கு முறையே ஏழரை சனி சஞ்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதிலே மகர ராசிற்கு கடைக்கூட்டு சனி சஞ்சாரமும், கும்பராசினியருக்கு ஜென்மச்சனியாக நடுக்கூட்டு சஞ்சாரமும், மீனராசினியருக்கு முதற்கூறாக அமைந்து கொண்டிருக்கின்றன. இந்த 6 ராசிக்காரர்களும் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபமேற்றி அர்ச்சனை வழிபாடு செய்து தான தர்மங்கள் செய்வது மிக மிக முக்கிய கடமையாக அமைகின்றது. இதிலே நாங்கள் மற்றவர்களுக்கு சனி பகவான் நல்ல இடங்களில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நாங்கள் வழிபாடுகளை எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபட வேண்டிய அவசியத்தை குறைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் நாங்கள் சனி பகவானை தேடி போகக்கூடாது, அவர் எங்களை தேடி வருவார். எந்த காலகட்டத்தில் எங்களை பிடிக்க வேண்டுமோ அந்த காலத்தில் சரியாக பிடித்துக் கொள்வார். எனவே நாங்களாக போய் அவரை தொந்தரவு செய்யக்கூடாது. அவர் எங்களுக்கு வேண்டிய காலத்திலே நன்மை தரக்கூடிய காலங்களிலே நன்மைகளை வாரி வழங்குவார். நாங்கள் வழிபட்டாலும் வழிபடாவிட்டாலும் நன்மைகள் தரக்கூடிய காலங்களிலே எங்களுக்குரிய நன்மைகளை சிறப்பாக தருவார். அதே போன்று எங்களுக்குரிய கால, அதாவது ஜென்ம பலன்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற நிர்ணயம் சனி பகவான் மூலமாக தான் எங்களுக்கு அமைகின்றது. 9 நவக்கிரகங்களிலேயே சனீஸ்வரனுக்குத்தான் நீதிமான் என்று ஜோதிடங்கள் நூல்கள் கூறுகின்றன. அவர் சரியாக யாரையும் பாராபட்சமின்றி தண்டிக்கக்கூடியவர். உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தங்கள் இருக்கின்றனவோ அது நல்லதாக இருந்தாலும் சரி தீயவையாக இருந்தாலும் சரி அதை சரியாக செய்யக்கூடிய கிரகமாக சனீஸ்வரன் அமைகின்றார். எனவே அவரை நாங்கள் சரியாக முறையாக அவரோடு நாங்கள் நெருங்கிக் கொள்ள வேண்டும். நாங்களாகவே சனீஸ்வரனை அழைக்கக்கூடாது. இது ஒரு எங்களுக்குரிய காலகட்டங்களிலே சனீஸ்வரன் எப்படி எங்களை பற்றி கொள்வார் என்பது கூட சாஸ்திரங்கள் அழகாக சொல்லுகின்றன. எனவே நாங்கள் அவற்றை நன்கு கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். சனீஸ்வரன் எங்களுடைய இல்லங்களை நாடி எங்களை பின்பற்றுவதற்கு காரணம் என்ன? சனீஸ்வரனாலே நாங்கள் பாதிக்கப்படுவதற்கு நாங்களே வழி சமைக்கக்கூடிய காரணங்கள் என்ன என்றால், இந்த தென்புலத்தார் வழிபாடை தவறவிடுபவர்கள், அதாவது சிரார்த்தங்களை தாய் தந்தையருடைய மூதாதையருடைய சிரார்த்தங்களை தவறவிடுபவர்கள், அவர்களை எல்லாம் அந்த காலகட்டத்தை சுலபமாக பற்றி கொள்வார். அதே போன்று இந்த பெற்றோர்களுடைய மனதை நோகடிப்பது, பெற்றோர்களுடைய சொல்களை தவறி நடப்பவர்கள், அவர்களுக்கும் சனீஸ்வரனுடைய பற்றுதல் இறுக்கமாக பற்றி கொள்வார். அதே போன்று இல்லங்களிலே சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லங்களிலே சில நடைமுறைகளை மனுசாஸ்திரம் சொல்லுகின்றது. இந்த மாத விளக்கோடு பெண்கள் சமையல் செய்வது, மாத விளக்கோடு இல்லங்கள் புல்லாக அவர்கள் அடைந்து தெரிவது, அப்படியானவர்களுக்கெல்லாம் சனி பகவான் பற்றி கொள்வார். எனவே நாங்கள் சில மனுசாஸ்திரங்களை தர்ம நெறிகளை சரியாக பற்றி கொள்ள வேண்டும். ஆலயங்களிலே கோவில்களிலே தர்மகர்த்தாக்கள், ஆலய நிர்வாகிகள் சரியான முறையிலே நடைமுறைகளை செயல்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்காகவோ இல்லை தங்களுடைய வசதிக்காகவோ ஆலய மரபுகளை மாற்றுபவர்கள், இப்படி அவர்களுக்கெல்லாம் சனி பகவானுடைய பற்றுதல் அதிகமாக இறுக்கி பிடித்துக் கொள்வார். எனவே நாங்கள் நடக்கின்ற நடைமுறைகளிலே தான் சனி பகவானுடைய பற்றுதல் எங்களை இறுகி பற்றி கொள்ளும். நாங்கள் சரியாக நடந்து கொண்டு போனால் பெருந்துன்பம் இல்லாமல் எங்களை காத்துக்கொள்ளலாம். எனவே இந்த சனி புரட்டாதி சனி வழிபாடு என்பது மிக மிக முக்கியமானது. நான் குறிப்பிட்ட அந்த 6 ராசிக்காரர்களும் சனி பகவானை நிச்சயமாக வழிபட வேண்டும். இதிலே நவராத்திரி காலங்களிலே சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் எரிக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வியும் உண்டு. உண்மையிலேயே நவராத்திரி என்பது ஒரு புனிதமான மிக அற்புதமான விரத வழிபாடு. இந்த வழிபாட்டிலே நாங்கள் அங்குரார்ப்பணம் என்று சொல்லப்படுகின்ற இல்லத்திலே கும்பம் வைத்து பாலிகையிட்டு அந்த அங்குரார்ப்பணம் செய்து நாங்கள் நவராத்திரியை ஒன்றி விரதம் இருக்கின்ற பொழுது அந்த நாட்களிலே மட்டும் சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் எரிப்பதை தவிர்த்துக் கொள்ளலாம். ஏனென்றால் நாங்கள் பெரும் விரதமாக அம்பாளை மட்டுமே நினைந்து கொண்டு அம்பாளுடைய வழிபாடு செய்கின்ற பொழுது அம்பாளே அதை பார்த்து கொள்வார். எங்களுக்கு எந்த துன்பமும் இல்லாமல் எங்களை காத்துக் கொள்வார். அந்த விரத நாட்களிலே மட்டும் நாங்கள் எள்ளெண்ணெய் எரிப்பதை தவிர்த்துக் கொள்ளலாம். அதை சமர்ப்பணம் செய்கின்றவற்றை தவிர்த்துக் கொள்ளலாம். மற்ற நாட்களிலே நீங்கள் புரட்டாதி வாரத்திலே வருகின்ற சனிக்கிழமைகளிலே அழகாக தோய்த்துலர்ந்து சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபட்டு எங்களுடைய தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதிலே இந்த நான் குறிப்பிட்ட ராசிகள் தவிர சனி திசை நடப்பவர்கள் அவர்களும் கூட இந்த சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் எடுத்து வழிபாடு செய்யலாம். அதாவது மகாரிசையிலே சனி திசை நடப்பவர்களுக்கும் இதை செய்யலாம். பொதுவாக இது இயல்பு. நாங்கள் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் பல முரண்பாடுகள், பல போராட்டங்கள், பல செயல்பாடுகள் இருக்கின்றன. எங்களுடைய மனம்தான் எல்லாத்துக்கும் காரணியாக அமைகின்றது. இந்த மனதை தூய்மைப்படுத்தி மனதை அழகாக வைத்துக் கொள்வதிலே நாங்கள் எல்லோரும் மிக மிக உன்னதமாக செயல்பட வேண்டும். இறைவன் என்பது எங்களுடைய எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கின்றார். ஆனால் அந்த இறைவனுடைய அருளை நாங்கள் முழுமையாக உள்வாங்கிக் கொள்வதற்கு எங்களுடைய நடைமுறை தான் மிக முக்கியமானதாக அமைகின்றது. எனவே அந்த நடைமுறைகளை நாங்கள் சரியாக பின்பற்ற வேண்டும். முக்கியமாக எங்களுடைய வரைமுறைகளை நாங்கள் சரியாக பின்பற்ற வேண்டும். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சமய சம்பிரதாயங்களை, சமய விழுமியங்களை, சமய நடைமுறைகளை நாங்கள் சரியாக பின்பற்றி செயல்பட வேண்டும். புதிது புதிதாக நாங்கள் சமய வழிபாடுகளை மாற்றங்களை கொண்டு வருவதும், புதிது புதிதாக நாங்கள் வழிபாடுகளை கொண்டு வருவதும் எங்களுக்கு நாங்களே தீமைகளை வரவழைக்கின்ற காரணியாக அமைகின்றது. குலதெய்வ வழிபாடும், மூதாதையர் வழிபாடும், பெற்றோர்களுடைய சொல்லுக்குள் நாங்கள் வாழுகின்ற கட்டுப்பாடான வரையறையான வாடும் எங்களுடைய சைவ சமயத்திலே மிக முக்கியமானதாக அமைகின்றது. அவற்றை பின்பற்றி செயல்பட்டு எல்லோரும் எல்லா விதமான நன்மைகளும் பெற வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். எனவே அனைவருக்கும் இந்த நல்ல தகவல்களை நாங்கள் பரிமாறிக்கொண்டதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். Pulolyoor Ramananukkum வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூறி அன்பு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம Pulolyoor ramanan அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்க தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.